இந்த கண்டென்ட் எடுக்க ரொம்ப ரிஸ்க்காக தான் இருக்கு.
அது ஒரு ரிஸ்கில் வந்தாலே ஓகே, கிரீன்ல வந்தாலே பக்கத்து பக்கத்துல வர மாதிரி ஓகேவா?
இவனா
ரெட்டில் வந்துட்டா நீ அது பக்கத்துல இருக்கிற மாதிரி அர்த்தம். இந்த இங்கெல்லாம் அதிகமாக கேக்குது. அப்போ இன்னொன்று ஆப் வச்சு செக் பண்ணுங்க.
டேய்
வாடா வீட்டுக்கு இதான் இன்னொரு ஆப் இது.
வந்து நீ இந்த இடத்த வெளில போகணும். ஆமாம்,
டேய் டேய், இது ஃபேக் ஆப். இது அன்னைக்கு ஒரு நாள் போட்டதுனால பொது.
தேவையில்ல உம்பு நீங்க நான் வர்றா அவன் போயிட்டான் ஐயா.
நீ எஃபெக்ட் போட்டனா என் கை எதுக்கு கட்டுற
இப்போ எனக்கு 75.
இல்ல, எங்க அம்மா ஃபோன் பண்ண.
ஸோ இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு தரமான ஒரு வீடியோ தான் இருக்கு. சரியா? நான் வந்து என்னடா நான் மட்டும் இருக்கேன்னு தானே பார்க்குறீங்க. இன்னும் ரெண்டு பேர் வந்து ஃபோன் போட்டு கூப்பிட்ருக்கேன். இப்போ நானும் கேமராமேன் மட்டும்தான் இருக்கோம். சரியா? இன்னும் ரெண்டு பேர் வந்து வந்துட்டு இருக்கானுங்க. என்ன வீடியோனா, கோஸ்ட் டிடெக்டர் ஆப் வச்சு தான் இன்னைக்கு ஒரு வீடியோ எடுக்க போகுது.
சோலி முடி.
சரியா? இது வந்து உண்மையா பொய்யான்லாம் தெரியல, ஆனால் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அவனுங்க வந்துட்டு இருக்கானுங்க. இதோ அவங்க வந்துட்டு இருக்கானுங்க. வாடா வாடா வா வா, வீடியோ தான். சரி பரவ, அவனுங்களுக்கே தெரியாது என்ன வீடியோன்னு. வந்ததுக்கப்புறம் சொல்றேன், பார்ப்போம்.
என்னடா கூப்பிட்ட?
வா, வீடியோ எடுக்கிறதுக்கா?
இருட்டுலனா வீடியோ
வீடியோ எடுக்க
வணக்கம் சாமி.
வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, சாமி வணக்கம் ஐயா.
இந்த ரேட்ல என்ன கண்டென்ட்? வண்டியில பெட்ரோல் வேற இல்ல.
பெட்ரோல் இல்லையா?
இவன் வண்டி எடுத்துன்னு வரானா ஏதோ வண்டி ஏதோ சாக்கு சொல்லி விட்டு வந்துட்டான்.
சாக்கெல்லாம் மூட்டெல்லாம் போட்டு ப்ரோ முகம் தெரிய
அப்படி வா, அதை லைட்டு.
இல்ல இவர் என் வண்டி பெட்ரோல் போட்டு கொண்டு வரனா வந்துடுறேன்னு சொல்ல, இவர் வண்டி கொண்டு வானா
மாட்டியா ப்ரோ? வண்டி இன்ஜின் சீஸ் ஆயிடுச்சுடா.
சரி சரி விடு விடு. சரி சரி டைம் ஆகுது.
இன்ஜின் அக்கலே சொல்லி வச்சுக்கிறோம்.
என்ன
என்னென்ன ஆப்புன்னு பாரு. நீங்க அதை நோக்கி தான் கண்டென்ட் இருக்கு.
கோஸ்ட் டியூப்.
டியூபா கோஸ்டா?
ஆமா
எப்பா எங்க அம்மா கூப்பிடுறாங்க, நான் கிளம்புறேன்.
சாமி சார்
ஏய் இந்த இடத்துல வேணாம்டா,
ஏய் என்னடா,
ஏய், இந்த இடத்துல தானே எடுக்கணும் போய். இந்த மாதிரி எவ்வளவு இருட்டா இருக்குன்னு.
டேய் அதான்டா டேஞ்சரு.
கண்டென்ட்லாம் வேற கண்டென்ட் பார்த்துக்கலாம்.
போதுல என்ன ஓடி என்ன பண்ணுவ?
வேற கட்டல வேணாம், இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சைட்லாம்
ஏய்
நான் வர வேணான்னு சொன்னேன் அப்பயே.
இந்த சைடு இது அந்த கண்டென்ட் வந்து ஆக்சுவலாக கொஞ்சம் ரிஸ்க்காக தான். ஏன் தெரியுமா?
அது ரிஸ்க் இல்ல, ஒரு ரிஸ்க் இல்ல.
நீங்கள் நினைக்கலாம், ஏன்னா பயப்படுறீங்கன்னு நினைக்கலாம்.
மொபைல்
இந்த ரூட்டில் என்ன நடக்கும்னா, அந்த நாங்கள் சும்மா வந்து இங்கே என் ஃப்ரெண்டு வீடு இருக்குது, இங்கன்னா நிறைய வாட்டி போயிருக்கோம்.
பேர் சொல்லு.
அப்போ போகும்போது கரெக்டாக அன்பரசன், கரெக்டாக அன்பரசன்றா அன்பரசன் அவர் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா
ஆ ஓகே ஓகே. இந்த அவரா பாரு கேமரால.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போன.
கரெக்டாக ஒரு 9 மணிக்கு இல்லை ஒரு 8:30 மணிக்கு மேலே தான் கிளம்புவோம். அந்த மாதிரி சும்மா போய்ட்டு அப்போ வந்து என்னாச்சு, எனக்கு ஒரு நாள் இப்போ தான் வந்துட்டு இருந்தோம். அப்போ என்ன ஆச்சுன்னா வந்து அப்போது ஸ்கூட்டி தான், இந்த வண்டி தான் எடுத்துகிட்டு போனோம். அப்போ வரும்போது என்ன ஆச்சுன்னா இவனு அங்கே வந்துட்டோம்.
உன்னை 1000 தடவை சொல்லிடுறேன், கண்டென்ட் போறப்ப இந்த மாதிரி சொல்லாதேன்னு.
அங்கே வந்துட்டோம். அங்கே வரும்போது என்ன ஆச்சுன்னா யாரோ திடீர்னு அழுகுற சத்தம்
பை பை.
கேட்குது. ஆனால் எங்களை சுற்றி யாருமே இல்லை. அந்த அந்த இடத்துல அந்த வீடும் பூட்டி தான் இருந்துச்சு. பக்கத்தில் பார்த்தா ஒரு காலி கிரவுண்ட் ஒன்று இருக்குது,
காய்ச்சல் கிரவுண்டாடா.
ஒரு காலி கிரவுண்டு. ஆனால் கிரவுண்ட் நாங்கள் எப்போவுமே கிரிக்கெட் விளாடுவோம், அந்த மாதிரி தான் ரேராக தான் விளாடுவோம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, பார்க்கலாங்க.
அதனால தான் என்ன பண்ணுறோம், இந்த கண்டென்ட் எடுக்கிறது ரொம்ப ரிஸ்க்காக தான் இருக்குது.
அது ஒரு ரிஸ்க் இல்ல, பார்க்கலாம்.
இவனா
அதெல்லாம் ரிஸ்க்குன்னு பார்த்தா அப்புறம் நம்ம எங்க வீடியோ எடுக்க முடியுமா? வா,
சத்தம் கேட்கும்,
அழுகுற சத்தம் தான் கேட்க போகுது, நீ என்ன பண்ண போற?
அழுவுற சத்தம் கேட்கல, தவளை சத்தம் தானே கத்துது.
பட்டுன்னு அடிக்காதடா, பயமா இருக்கு வீட்டில்.
சரி ஸ்டார்ட் பண்ணுவோமா?
சரி எப்படியாச்சும் இவனோட ஆசையை நிறைவேற்றல. ஆக்சுவலாக பயம் கிடையாது எங்களுக்கு, இவங்க பயப்படுவாங்கன்னு சொல்லிட்டு தான் இது பண்ணுறோம்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ண.
யூகே சூஸ் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் ஆப் சூஸ் பண்ணுறோம்.
நீனே ஆன் பண்ணிக்கணும். எந்த ஆப் வேணும்?
என்ன என்ன அங்கே மஞ்சள் கலர் இருக்கு, கிரீன் கலர்
ஆப்பே வெரைட்டி ஆயிடுச்சு வச்சுக்கிறீங்களா?
இவனுக்கு தான் தெரியாதே, உங்களுக்கு ரெண்டு பேருமே யாருமே தெரியாது.
இருக்கு. என்னடா 5 ஏத்தனை ஒன்று ஏத்த பத்தாதா? சரி டக்குன்னு டைம் ஆயிடுச்சு,
என்னடா இது மேட்ரிமோனியில லிஸ்ட் பாக்குற மாதிரி ஏத்தி வச்சுக்கிறேன். இவ்வளவு லிஸ்ட் வெரைட்டி வெரைட்டி ஆகுது.
உங்க குமாரி கேத்த குமாரனை 10 ஊரு தள்ளி இல்ல, பக்கத்துலயே கிடைச்சிருவாங்க.
Ordinary matrimony.
சரி சீக்கிரம்டா, ஏதாச்சும் தப்பா நினைக்கிறோம்.
என்னடா
ஏதோ பாரு,
போன வாட்டி இந்த மீட்டர் இது ஸ்பீடா மீட்டர் போட்டோம், போடுவோம்.
அது போட்டுதான் தெச்சு ஓட்டில ஆன் பண்ணோடே.
சரி இதானா அது வாங்கடா.
ஆமா, ஏய் ஆன் பண்ணிட்டு அவ்வளவுதான், ஆன் பண்ணிட்டு அவ்வளவுதான்.
என்னடா அது சுவிட்ச் காட்டுங்க,
என்னடா இது சர்க்யூட் கனெக்ஷன்லாம் குத்துக்குது.
ஆன் பண்ணு, ஆன் பண்ணு, ஆன் பண்ற, இங்க ஆன் பண்ற.
சுவிட்ச் போடலாம் ஆகுது. ஆன் பண்ண ஆகும்
டேய்
ஓ சாரி சார், சரி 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 சரி.
பைத்தியக்காரா
ஐயோ பாஸ்வேர்ட் தெரியல, பாஸ்வேர்ட் தெரியல, பாஸ்வேர்ட் போறேன், பாஸ்வேர்ட் போறேன்.
சாவி சரணம்,
சாமி
சாவி சரணம்.
வெடிச்சிட்டு போதுடா, அடிக்காதீங்க.
ஆன் பண்ணுவோம். என்ன சவுண்ட் இது?
என்ன சவுண்ட் இது? சரி என்ன காட்டும் அது? இல்லை
அதாவது இப்ப இங்க இருக்க வந்து இப்ப நம்ம நடந்து போய்கிட்டே இருக்கணும் சரியா?
ம்
இந்த ஏரோ மார்க் முள்ளு இருக்கு தெரியுமா?
ரெட்டுல வந்து பேய் இருக்கிற அர்த்தமா?
இது வந்து ஆஹா கிரீன்ல வந்தாலே உனக்கு கிரீன்ல வந்தாலே பக்கத்து பக்கத்துல வர மாதிரி ஓகேவா? ரெட்டுல வந்துட்டா நீ அது பக்கத்துல இருக்கிற மாதிரி அர்த்தம்,
பேய் பக்கத்துல நான் இருக்கனா இல்ல பேய் என் பக்கத்துல இருக்குதா?
உன் பக்கத்துல இருக்கிற அர்த்தம், அவ்வளவுதான்.
ரெண்டும் ஒண்ணு தானே?
ரெண்டும் ஒண்ணு.
என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
அந்த வீட்டு அந்த
பீப் சொல்ற அதிகமாக வருது, எல்லோல வருது போது.
எல்லோல வருது.
இப்போ அப்படியே நான் வாக் பண்ணு.
ம் இது நீ செட்டப் பண்ணி யாரையோ டவுல் போட்டு விட்ட மாதிரி இருக்குது.
இங்கே தான் நிறையா இருக்கும்.
ஏய்
போலாம் போலாம் வா. போ போ
அந்த வீட்டு மாடி மட்டும் பாத்துறாதீங்க. மாடி பாருங்க, மாடி தெரியுதா?
ஓ ஒரே நிமிஷம்
ஒன்றும் தெரியலையா?
ப்ரோ, என் கையை காமிங்க.
இல்லை, அவ்வளோ இருட்டாக இருக்கு.
என்ன இது? என் கையை போச்சுது.
பயமா இருக்கு.
உன் கைகள் கோர்த்து உன்னோடு போக என் நெஞ்சம் தான் ஏன்.
இந்த இங்கெல்லாம் அதிகமாக கேட்குது. அப்போ இன்னொன்று ஆப் வச்சு செக் பண்ணுங்க.
டேய் ஒரு ஆப் தான் நீ சொன்ன.
ஐயோ வாடா வீட்டுக்கு போலாம். டேய் வேணாம்டா, வாடா டேய் வேணாம்டா,
இல்லை இரு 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 இரு,
ஆல்ரெடி வாடரி
டேய் வாடா வீட்டுக்கு போய் வேணாம், அது கட் பண்ண வேணாம்டா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
வேணாம் வேணாம், நல்லா நல்லா இருக்குமா.
ஒரு மாதிரி எனக்கு என்னமோ வந்து ஒரு ஹார்ட் ஒரு மாதிரி இது பண்ணுதுடா. ஏதோ போயிடலாம் வாங்க.
ஆட்டு ஒரு மாதிரி இருந்தா.
இது வந்து வாக் அரௌண்ட் ஸ்லோலின்னு போட்டுருக்கு சரியா?
ஏய் ஆ இதான் இன்னொரு ஆப்பா இது.
இங்கே ரெட் மார்க் காமிக்கும் போது நீ இந்த இடத்துக்கு வெளியே போகணும். ஆமாம்,
டேய் டேய், இது ஃபேக் ஆப். இது அன்னைக்கு ஒரு நாள் போட்டதுனால தான் பொதுருல பாத்ரூம்ல ஏந்து ஓட.
என்னது அந்த போஸ்ட்டுக்கு அங்கிட்டு அங்கிட்டு போஸ்ட்டுக்கு அங்கிட்டு என்னது?
ஐயோ அங்கே நிற்கிறாங்க கேட்டு போறேன்.
ஏ வா வா வா.
எனக்கு பயமா இருக்குடா.
சரி, உன் ஃப்ரெண்டு வீடு நீ எங்கடா இருக்குது?
நான் வரல, ஒரு மாதிரி எனக்கு நான் வரல. ஏய் வேணாம், போயிடலாம் வாடா.
வரியா இல்லை நான் போய் பாரு.
ஏய் அங்கே வேணாம்டா, தேவையில்லாத வம்பு, தேவையில்லாத வம்பு. நீண்டு நான் விட்றா, நான் போயிடலாம். ஏய் வேணாம்டா.
நீ எஃபெக்ட் போட்டனா ஓகே, என் கை எதுக்கு செதற விடுற?
இந்த ரூட் வரும் அங்கேருந்தே ஒரு மாதிரி ஏதோ சீன்ற மாதிரி இருக்குடா.
டேய் வாழை போடுற வேலை வா கிளம்பலாம். ஏண்டா டேய் டேய்
டேய் தம்பி, டேய் டேய் தம்பி முருகேசா, இந்த பார் அண்ணனை பாருப்பா. தம்பி கண்ணா ஏதாவது.
இல்ல அது பையன் ஃபோன் பண்ணி கூப்பிடுற பத்தியா என்னடா கதை? டேய்
ஹலோ ஹலோ, நான் வட்டச்செயலாளர் வண்டுமுருகன் பேசுறேங்க.
ஹலோ, நான் சதுர செயலாளர் சந்தமுருகன் பேசுறேன்.
ஓவரா இல்ல உனக்கு?
அதே மூடிட்டு இருக்குது. நம்ம என்ன
ஒரு ஏறுது பாரு இது. இப்போ எனக்கு 75ன்னு கட்டுச்சுது.
தினா பையன் டர் ஆயிட்டான். என் கையே
லாஸ்ட்டுன்னு ஒரே ஒரு ஆப் இருக்குது, அது வந்து ஸ்கெலிட்டல் ஆப்பு. ஓகேவா? இந்த ஆப்பு ஸ்கெலிட்டல் ஆப்பு.
எலும்பு தெரியும்.
ஆமாம், இப்போ வந்து
டேய் அதான் வேணாம்டா.
இவனை பார்த்தாலே அப்படிதான்
இங்கே இங்கே வாங்க, அங்கே இல்லை தனியாக இல்லை. இப்போ வந்து மனுஷனா இப்படி காமிச்சிரும் சரியா? மனுஷனா இப்படி காமிச்சிரும். வேற ஏதாவது கண்ணுக்கே தெரியாத ஆப்ஜெக்ட் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வேற மாதிரி காட்டும். இப்போ
வராதடா, பயமா இருக்குடா.
இப்போ பாருங்க,
பல்லியா அது?
காலில் எறும்பு ஏறிச்சு. கோஸ்ட்ல டியூபா? என்னடா இது? என்னடா இது? டே நைட் மாதிரி இருக்குது.
அவன் இந்த ஆப்பெல்லாம் யாரா உருவாக்குறான்?
இதோ
தூக்கி சொருவிடணும் அவனெல்லாம்.
போயிட்டு போயிட்டு வந்துச்சு.
எங்க சொருகுவீங்க?
அந்த ஆப்பை உருவாக்கி
இங்கேயா, இங்கேயா, இங்கேயா?
அந்த ஆப்பை உருவாக்கி அந்த ஆப்பை உருவாக்கி.
இந்த ஆப் டெவலப் பண்ணவன் அவனுக்கு அவங்க அம்மா அப்பயே தலையில தட்டி படிப்பான்னு சொல்லியிருந்தா இந்த ஆப் எல்லாம் டெவலப் பண்ணிருப்பானா? டேய் என்னடா கலர் கலர் டிவி லைட் போட்டுக்கிற? நான்
நீங்க ஏன்டா வரீங்க? தள்ளி போகலடா, தள்ளி போகலடா.
நீ ஏன்டா அங்க காட்டுற? அப்புறம் அங்க தான் பிடிச்சி.
இந்த நைட்டு
நான் எப்படி தெரியும் பாரு.
சாமி சரணம்.
பேய் கூட இருப்பா பரவாயில்லையா?
டேய் கேட்ட கொடுப்பான் தினா.
இப்போ இங்க ஒரு தெரிஞ்ச சாலி அப்படின்னா இது
அது என்னடா அது
தள்ளு தள்ளு
தினா இங்க நிக்கிறேன்டா.
அது அது ஷேடோ அப்படி தள்ளுது.
தள்ளு தள்ளு.
ஏய் அங்க பாரு,
இப்போ என்னது
என்னமோ ஓடுது.
பாருங்க.
பிஜிஎம் தானே?
ஐயா ஆஷ் ஆஷ் மாதிரி இருக்குது.
தினா புடிச்சு பொந்து இழுத்துன்னு போகுது காலோட.
தள்ளு
ஐயோ அப்படி இழுத்துட்டு போனா
தம்பி, இன்னமும் அங்கதான் தம்பி இருக்கு.
அது இங்க வந்துருச்சு. தள்ளி விட்டுருங்க.
இரு
என்னடா ஸ்டெப் போடுது?
குத்தாட்டம் போட்டு
பாவாடை பாட்டு டான்ஸ் ஆடுது. ஐயோ காப்பிரைட் வந்துடும்டா.
இப்போ அதே இந்த இது இதே போயிட்டா
வர வர
யார் அந்த அக்கா?
இப்போ இங்க இருட்டுல கூட பாரு, இவனுக்கு அக்கா நோக்கா கேக்குது. இருட்டுல கூட அக்கா நோக்கா.
இதுல இது உள்ள போயிட்டு அப்படி இது பண்றான்.
தினா வந்து ஆக்சுவலா வந்து போக மாட்டான். தினா அது எனக்கு வந்து காலில் அடிபட்டுச்சு, நான் போக மாட்டேன்.
இது உள்ள
டேய் குப்பைலாம் இருக்கிறாங்க, போக வேண்டாம்.
இல்ல எங்க அம்மா ஃபோன் பண்றாங்க.
ஏய் ஏறுதுடா. இந்த சைடு பாரு.
குப்பை
இந்த உள்ள நாலு இந்த எரிச்சல் சவுண்டு கேக்குதா?
அரிமா நீ என்ன பண்ணு, நீ உள்ள போ, நான் இங்க இருந்து வீடியோ கால் பண்றேன் சரியா? அங்க இருந்து பார்த்து பேசலாம். அதை ரெக்கார்ட் பண்ண ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணலாம்.
அந்த மாதிரி எல்லோ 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 உள்ள போக போக அதிகமாகுது.
அப்படியே போனை புடிங்கின்னு போக போகுது பாரு. அது
ஏய் என் ஃபோன் பத்திரம்டா.
உண்மையிலே இதுல மீட்டர் கூட எஃபெக்ட் காமிக்கலடா. இந்த மியூசிக் தானே அப்படியே எஃபெக்ட் காமிக்குது.
சரி இப்போ என்ன பண்ணலாமா?
வா போலாம். வண்டியில ஏதோ இருக்குது ஒட்டி நிற்குதுன்னு கதை கூத்துனுங்கிற.
அந்த நீட்டா வேணா போய் பார்க்கலாம்.
இப்போ என்ன தெரியுமா பண்ணலாம்?
அந்த நீட்டா வேணா போகலாம். நீட் போல
அப்படியே இந்த ஸ்ட்ரைட்டு போயிட்டு வரோம். நம்ம
ஸ்ட்ரைட் போயிட்டு வர வேண்டியதான்.
எங்க அம்மா கூப்பிடுறாங்க, நான் கிளம்புறேன்ப்பா.
இந்த ஆப் நம்ப முடியல. நம்ம ஸ்ட்ரைட்டா போயிட்டு நம்ம கண்ணுக்கு என்ன தெரியுது, நம்ம கண்ணுக்கு என்ன தெரியுதோ அதை பார்த்துட்டு
அந்த சைடு வானான்றேன்.
முன்னாடி ஒன்றும் அமைதியா இருந்தான், ஒன்றும் தெரியல. இப்ப அந்த மாலை போட்டதுல இருந்து அவர் ஒரு ஹைப் ஆயிட்டாரு.
என்ன விட்டு போற?
ஏய் ஏய்
என்ன பொசுன்னு விட்டு போற?
ஆமா வா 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 போலாம் போலாம்.
நான் வேற கோச்சுக்கு கடிச்சு வச்சிட்டு போகுதுடா.
அத்தானே சரி வானான்றான், கேட்க மாட்டா. அப்ப சகுனமே சரியில்லை.
இது வெளிச்சம் வேற இருக்கு.
நான் தாத்தா வணக்கம்.
ரூட்டு வாயண்டா.
இல்ல இல்ல சும்மா உட்காந்துருந்தாரு.
ஓ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியல.
ஆனா இந்த ரூட்ல அப்பதான் வந்து
பார்த்துருக்காங்க,
இவன்
ஆனா நான் அது வந்து நான் அன்பரசு சொன்னது வந்து இவனோட சொந்தக்காரன் தான், சொந்தக்கார பையன் தான்.
ஒரு சில பேர் பார்த்துருக்காங்க.
நான் வந்து எப்பயாச்சும் வருவான், இவன் தான் அடிக்கடிக்கு வருவாங்க. இவன் நிறைய நிறைய பார்த்து
ஆனா அப்போதைக்கு வந்து
பிளாக் டிஷர்ட் போட்டு வரப்பவே உசாரா இருக்கணும்.
இல்ல, இவன் நிறைய வந்திருக்கான்.
பார்த்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க நிறைய பேர்.
எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கணும்
நான் சொல்ல போனா இந்த மாதிரி நான் பார்த்தது இல்லை, எனக்கு பொறுத்த வரைக்கும் நானும் பார்த்ததே இல்லை.
அவன் என்ன குடும்பத்துல போய் பேசுறான் பாறான்.
ஆனா வந்து அவங்களாம் வந்து பார்த்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான்.
இந்த ரூட்ல. ஆமா,
இந்த ரூட்ல எல்லாம் பார்த்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பார்த்துருக்கேன். சொல்ல போனா கேமரா பாலாஜி ஒரு வாட்டி பார்த்துருக்கான். அவனே வந்து ஒரு வாட்டி என்சிசி கேம்ப் போயிருக்கான்.
இப்ப இருக்க கேமரா மாதிரில பாலாஜி, அந்த பாலாஜி
சாய்ராம் காலேஜே சேர்த்துட்டான்.
அதான் பாலாஜி நீங்க பார்த்துருப்பீங்க எப்படியும். அவன் வந்து என்னன்னா என்சிசி கேம்ப் போனான்.
ஐஎன்சியில் பார்த்துருக்கேன்.
என்சிசி கேம்ப் போயிருக்கும்போது சாய்ராம் எந்த இதுடா?
ஹைட் அண்ட் சீக் பிராங்க்ல லைஃப் ஸ்டைல் இருக்கும்.
கொஞ்சம் கிட்ட
சரி
Flashback.
கேட்டிங்கன்னா நாங்கள் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கோம். கரெக்டாக லைஃப்.
சரி.
தள்ளி போங்க. அப்ப கரெக்டாக
அவன் எந்த இதுல போயிட்டு கேம்புக்கு போனான்?
NCC Sriram Sairam college Tambaram
அங்க போயிருக்கான். போயிருக்கும் போது என்னன்னா வந்து ஆடிட்டோரியம்ல வந்து என்சிசி கேம்ப் போட்டிருக்காங்க. கேம்ப்ல வந்து என்ன ஆயிடுச்சுன்னா
கேம்பஸ்க்குன்னு எல்லாம் ஸ்டே பண்ண ஒரு ரூம் வச்சிருக்காங்க. அந்த ரூம்
ரூம் இருக்கு.
பசி எடுக்குதுடா, பசி எடுக்குதுடா, போலாம்.
ஆப்போசிட்ல வந்து பெரிய பாத்ரூம், மீன்ஸ் பெரிய ஹால் மாதிரி.
இவனுக்கு வந்து எப்போ ஒரு நைட்டு வந்து
அங்க வந்து மேல வாட்டர் டேங்க் இருக்குது.
டேய் பசி எடுக்கு, சாப்பிட்டு வாங்க, அப்புறம்
ஒரு 11:30 மணி போல இருக்கு.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஒரு நைட்டு
காசு பசி இல்லடா,
நைட்டு 11:30 மணி போல இருக்கு. அந்த 11:30 மணி போல இவனுங்கெல்லாம் வந்து சரி ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து இது பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க.
நான் வேற சாப்பிடாம வந்துட்டேன், பசிக்குது.
இங்க இப்ப என்ன ஓடுதுன்னு உனக்கு தெரியல. ஒண்ணு கேக்குது.
இந்த வயிறு ஒன்று பண்ணுதுடா,
ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து படுத்து தூங்கலான்னு இருக்காங்க, இருந்திருக்கானுங்க. என்சிசி கேம்ப்ல இருக்க பசங்களாம் போயிருக்கானுங்க. போயிருக்கும் போது அவனுங்க போயிருக்க அந்த பாத்ரூம்ல அந்த டேங்க்குக்கு மேல ஒரு ஒரு தலைகீழா
முடி விரிச்சு போட்டுக்குது. அதானே நிறைய கதையில தான் பாத்துக்கிறேன்.
தொங்குற ஒரு உருவம் மாதிரி இருந்துச்சான்.
உருவம்
ஏய் மேல அந்த பக்கம் பாரு.
பார்த்து இவன் வந்து இதாகி
மூடிட்டுடா.
அரண்டு போயிட்டு ஒரு நாள் வந்து வீட்டுல வந்து சொன்னான். அப்புறமா எல்லாமே ஏன்னா இவன் பார்த்துட்டு இவனே இதாயிருக்கான்.
சும்மா கரு கரு கருன்னு அப்படியே ஒரு மாதிரி காத்தடிக்குதான்.
வந்து ஐயோ செம்ம டேஞ்சர் அவனுக்கு. ஆனா எனக்கு வந்து நான் பார்த்ததில்ல, பண்ணதில்லை.
இந்த ரூட்ல கூட இவன் என்னமோ சொன்னான், அதுதான் ஆச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ கூட கூஸ் பம்ப்ஸ்.
நிக்கிறான் பாரு.
நம்ம வண்டிக்கிட்ட ஸ்ட்ரீட்டா போறாங்க. வண்டிக்கிட்ட இங்க இருந்து உங்களுக்கு கேமரால நிஜமா தெரியல.
அங்க சொன்ன பத்தியா தாத்தா, அவர் செருப்பு நடந்து அடிக்கணும்.
உனக்கு கேமரால தெரியல.
சாமி சரணம். ஏன் சாமி
இல்ல இல்ல, நம்மள அடிக்கணும்.
ஏய் இரு இரு, உனக்கு வண்டி தெரியுது, வண்டிக்கு பக்கத்துல உனக்கு தெரியுதா இல்லையா அந்த போஸ்ட்?
நம்ம எங்க வண்டி பக்கத்துல பொதுரு தாண்டா இருக்கு.
அப்ப
இருக்கிற ஒரு புதருக்குள்ள போயிட்டு இந்த மாதிரி தப்பு பண்ணதுதானம்மா லவ். இல்ல போனோடனே பண்ண மாட்டாங்க, கொஞ்ச நேரம் பேசிட்டு
வா போய் பார்ப்போம்.
டேய் அப்பத்துல இருந்து அதெல்லாம் சொல்லுங்க போலாம். நீங்க நடந்து புதர்கா கூட்டு வந்தீங்க வாடா.
திருப்புல தனமா.
கண்டென்ட்டுக்கு ஒரு வாட்டி பண்ணலாம், ஆனா எல்லா தடவையும் பண்ணக்கூடாது.
இவன் ஓட மாட்டான். இவன் பயப்படுவா பார்த்தா. இவங்க
இல்ல எனக்கு பயம் என்னன்னா,
அவன் கடைசியில நிஜமா இது ஏதோ ஒரு ஃபாலோ பண்ணிட்டாரு மாதிரி.
இங்க வந்து ஃபாலோ பண்ணது
இவனுங்க வேற கருப்பு துணி, அவன் கருப்பு துணி போடுறான், ஓகே. இவன் எது கருப்பு துணி போட்டிருக்கான்?
ஃபாலோ பண்றதுக்குன்னு கூட பயம் இல்லடா, நீங்க வரைக்கும் கூட பயம் இல்லடா.
அங்க ஜூ பண்ண இருக்கிற மாதிரி இருக்குல்ல.
யாரும் இல்ல ஒருத்தர் நின்னுந்தாங்க, ஏன்டா சிரிப்பு பேசுற டேய்? நீங்க பேசுறது கூட பயம் இல்லடா, நீங்க பண்றது கூட பயம் இல்லடா. இந்த கேமராமேன் லைட் கண்ணுல படுக்கிற அதுலயே ஒரு டர் ஆயிடுது.
வீட்டை பார்த்தா தான் ஆக்சுவலாக பயமா இருக்கு. இருட்டாக வீடு இது ஒன்றும் தெரியல போல இருக்குல்ல.
என்ன இந்த வீட்டுக்குள்ள எக்ஸ்ப்ளோர் பண்ணலாமா போயிட்டு?
வீட்டுக்காரன் கை கை ஊத்துவான்
அவ்வளோதான், வீட்டு ஆக்கிரமிக்க வந்து நான் நண்பன்.
என்னடி வாய்ஸ் இது?
அப்படின்னு.
வீட்டில் யாருமே இல்லை வீட்டில்.
இலே இலே ஆள் இருக்குன்னு சொன்னது அங்கே ஆள் இருக்குடா உண்மையாலே.
ஆளா நான் பீடி பூசினாரு சாமி.
அங்கே யாரும் இருக்கா? மூக்கில் சொல்லிட போறான் தான் அப்புறம்.
யாரு அவன் சொருவ முடியாம தான் வாயில சொல்லினுக்கிறான்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை.
யாரும் இல்லடா.
பின்ன வாயில என்ன சொல்லுவாங்க?
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டுன்னு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
சாமி சாமி சாமி
அந்த அளவுக்கு எல்லாம்
கூப்பிட்ட வீடியோ பண்ணோன்னா செஞ்சுட்ட என்ன பண்ண போ சொல்லு.
எனக்கு இந்த ரோடு பிடிக்கல.
எனக்கு நிஜமா ஒரு அங்கே இருந்தவங்க கை பிடிச்சி பிடிச்சி சொன்னல, நிஜமா அந்த இடத்துல வந்து லைக் ஒரு மாதிரி தான் இதான மாதிரி.
ஏய், எனக்கு இந்த கிரவுண்டே ஒரு தனியாக இருக்கு. இந்த கிரவுண்டில் போய் பார்க்கலாம்.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
சரி, இந்த இது எனக்கு நம்பிக்கையில சும்மா ஒரு ஃபன்னுக்காக வந்தேன், அவ்வளோதான். வேற
ரைட்டு ஆல்
எதுக்குமே இல்லை.
நீ ஃபன் பண்ண நான் தான் கட்சிமாடா.
வேற வழி நீங்கள் தானே பலியாடு.
அவன் கையே நார்மலா பிடிச்சா பயத்துல பிடிச்சா பரவாயில்ல, நல்லா இது சந்தனம் கட்ட மாதிரி அமுக்குறான்.
நான் நார்மல் இல்லை,
என்ன காத்து போற சவுண்ட் கேக்குது?
பேசுங்க.
இன்னும் பேய் வீடியோ வந்து அந்த தரமான உள்ள வீடியோ, அந்த ஒரு வீடியோ மட்டும்தான் நான் அப்பையிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். அந்த வீடியோ தான் எடுக்க போகுது, சரியா?
அதுலேயும் பலான இந்த மாதிரி தான் இருக்குமே.
அந்த வீடியோ வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான், கொஞ்சே நாள் மட்டும்தான் வெயிட் பண்ணுங்க. அந்த வீடியோ கன்ஃபார்ம் வரும், எங்கேயுமே போகாது. அது நான் கன்ஃபார்ம் எடுப்பேன், எடுக்காமல் போகவே மாட்டாது. ஓகேவா?
வண்டி சாவி எங்க இருக்கு?
சரி, okay, tata, see you, bye bye.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும்
எல்லாரும் நல்லா ஹாப்பியாக தூங்குங்க.
ஞானம் தூங்கலையே, அவங்க தூங்குவாங்க, நான் தூங்குவேனா?
நீ தூங்குவ, நாங்க தூங்குவோமா?
கண்டிப்பாக
ஐயோ அசல்ட்டா பேசுறேன். இல்லை இல்லை, அவங்க நல்லா தான் தூங்குவாங்க, நம்மளாம் தூங்கணும்.
ஓகே, பாய் பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.
நெக்ஸ்ட் வீடியோ என்ன சம்பவம் தெரியல. ஃபர்ஸ்ட் வீடியோ நானும் இவனை போயிட்டு இவனை ஏதோ பண்ணுவோம். இந்த வீடியோல அவன் ரிவெஞ்ச் காட்டிட்டான். அடுத்த வீடியோல யார் என்ன பண்ண போறது தெரியல. அன்எக்ஸ்பெக்டட் வீடியோ தான் ஃபுல்லா.
போன வீடியோவில் என்னைய வச்சு தானே இவனுங்க இது பண்ணிட்டு இருந்தானுங்க. இந்த வீடியோல இவனுங்க வச்சு சொல்றா, நீ சொல்றா.
அமுக்கு டுமுக்கு அம்மா டுமா.
அமுகு டுமுகு அமால் டுமா.